நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷமான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ளவரும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு பலனளிக்கிற ஆண்டவருமாக இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட நம்முடைய சிந்தனைக்காக அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இப்பொழுது என்மேல் சாட்டுகிற குற்றங்களை இவர்கள் ரூபிக்கவும் மாட்டார்கள். பவுல் இப்போது தான் சுவிசேஷம் பிரசங்கித்ததுனால கட்டப்பட்டவனாக அவனை கொண்டு தேசாதிபதியினிடத்தில் நிறுத்தி இருக்கிறார்கள். அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு ஒன்று சொல்லுகிறது, ஐந்து நாளைக்கு பின்பு பிரதான ஆசாரியனாகிய அனனியா மூப்பர்களோடும் தெர்தல்லு என்னும் ஒரு நியாய சாதுரியனோடும் கூட போனான். அவர்கள் பவுலுக்கு விரோதமாய் தேசாதிபதியினிடத்தில் பிராது பண்ணினார்கள். இப்போ தேசாதிபதி பவுலை அழைத்த போது பவுல் சொல்லுகிறார், இவர் பவுல் மேல் அநேக குற்றங்களை சாட்டுகிறார்கள். என்னவென்றால், இந்த மனுஷன் கொள்ளை நோயாகவும் பூச்சகரத்தில் உள்ள சகல யூதர்களுக்குள்ளும் கலகம் எழுப்புகிறவனாகவும் நசரேயருடைய மத பேதகத்துக்கு முதலாளியாகவும் இருக்கிறான் என்று கண்டறிந்தோம். இவன் தேவாலயத்தை தீட்டுப்படுத்த பார்த்தான் என்று அநேக குற்றச்சாட்டுகளை அவன் மேல் வைக்கிறார்கள். அதற்கு தான் பவுல் பதில் சொல்கிறான், தேவாலயத்திலே நான் ஒருவரிடத்திலாவது தர்க்கம் பண்ணினதையும் நான் ஜெப ஆலயங்களிலாகிலும் நகரத்திலாகிலும் ஜனங்களுக்குள்ளே கலகம் எழுப்பினதையும் இவர்கள் கண்டதில்லை என்று சொல்லுகிறான். இப்போது என்மேல் சாட்டுகிற குற்றங்களை இவர்கள் ரூபிக்கவும் மாட்டார்கள் என்று திட்டவட்டமாக தேசாதிபதியினிடத்திலே பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் கூட தேவ பிள்ளைகளாகிய நம்மீது பலர் குற்றம் சாட்டுவார்கள். ஆனால் அவர்களாலே அதை ரூபிக்க முடியாது. காரணம் என்ன? நாம் அப்படி செய்யவில்லை, நாம் அப்படி நடக்கவில்லை என்று பார்க்கிறோம். சங்கீதம் அறுபத்தி நான்கு ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் நியாயக்கேடுகளை ஆய்ந்து தேடி தந்திரமான யோசனை நிறைவேறும்படி பிரயத்தனம் பண்ணுகிறார்கள். தேவ பிள்ளைகளுக்கு எதிராக நியாயக்கேடுகளை ஆராய்ந்து தேடுகிறார்கள். தந்திரமான யோசனை நிறைவேறும்படி பிரயத்தனம் பண்ணுகிறார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுடைய உட்கருத்தும் இருதயமும் ஆழமாய் இருக்கிறது. ஒவ்வொருவனுடைய உட்கருத்தும் இருதயமும் ஆழமாய் இருக்கிறது. பேச்செல்லாம் ரொம்ப ஆழமாக இருக்கும் என்று பார்க்கிறோம்.
ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பவுலை விடுவித்த ஆண்டவர் நம்மையும் விடுவிப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கண்டு தேவ பிள்ளைகள் கலங்கி போகக்கூடாது. விசுவாசத்தோடு தேவனுக்காய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அதிகாலை நேரத்துக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. இரவெல்லாம் பாதுகாத்தீர், உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர். இந்த நல்ல காலை நேரத்திலும் கூட புதிய கிருபைகளும் புதிய சந்தோஷமும் புதிய ஆசீர்வாதமும் தந்து கர்த்தர் வழி நடத்தும். உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், எல்லா நன்மையாலும் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.